கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் அவர் அணுவைப் போல் ஏற பண்ணுகிறார் அவைகள் மேகத்திலிருந்து மழையாய் சொருகிறது ஆமாம் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் அவர் நீர்த்துளிகளை அணுவைப்போல ஏற பண்ணுகிறார் அவைகள் மேகத்திலிருந்து மழையாய் சொரிகிறது. ஆமேன் யோபு முப்பத்தி ஆறு இருபத்தி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்